முகமது நபி சொன்னதல்ல இன்ஹுவா இல்லா வகையை அவர் பேசுவதெல்லாம் என்னுடைய இறைச்செய்தியை தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அவருடைய கற்பனைக்கு உதைத்ததல்ல திருக்குறான் அவருடைய சொந்த வாழ்வல்ல திருக்குறான் அதனுடைய ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்பல் ரபுல்லாலவி மட்டும்தான் ஆகவே அன்றைக்கு ஆயிரத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட அரை இந்த உலகம் இன்று உலகம் அழுகிறவரை எதிர்கொண்டாலும் நிச்சயம் அந்த திருக்குறானை யாராலும் தோற்கடிக்க முடியாது அப்படிப்பட்ட பொக்கிஷம் உங்களுக்குரியது அந்த பொக்கிஷம் இறக்கி அருளப்பட்ட மாதம் அந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதம் அல்லாஹ் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம் இந்த வசனத்தில் அல்லாஹு ரப்பல்லாலுமே சொல்கிற அறைகுவலை பாருங்கள் திருக்குறான் என்ன பொய்யா திருக்குறான் இறை வேதமா தகுதி உண்டா கேள்விக்கும் முஸ்லிம்களுக்கு பதில் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது ஒன்று சேருங்கள் கோடி மக்களும் ஒரு திரளில் ஒன்று கூடுங்கள் உங்களுக்கு வேண்டுமானால் நான் படைத்த உங்களை விட சக்தி வாய்ந்த ஜின்களையும் உங்களுக்கு நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் அல அல்தூ பி மிஸ்திலி ஹேதல் குரானி ல ஏழ்த்து இதே போன்ற ஒரு குரானை நீங்கள் கொண்டு வாருங்களேன் பார்ப்போம் இதே போன்ற ஒரு குரானை அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஜின்களும் சேர்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியும் ஒருமுகப்படுத்தி இதே போன்ற ஒரு குரானை உங்களால் கொண்டு வர முடியுமா முடியாது காரணம் மனிதர்களுக்குரிய மனிதர்கள் உருவாக்கியதல்ல குரான் அது என்னுடையது நான் ஜிபரியின் மூலம் எனது தூதர்களுக்கு நான் கொடுத்தது முகமது நபி செல்லல்லா வரைகள் செல்லும் ரசூல் சொல்கிறார்கள் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லாஹு ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தான்